வ.உ.சிதம்பரனாரை பற்றி அவதூறு பேசியதாக ஆ ராசாவை கண்டித்து விரைவில் கண்டன ஆர்ப்பாட்டம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாராளுமன்ற உறுப்பினரான ஆ ராசா கூட்டம் ஒன்றில் செக்கிழுத்த செம்மல் வ.உ.சிதம்பரனார் குறித்து கருத்து வெளியிட்டார். இது வெள்ளாளர் சமுதாயத்திடையே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆ ராசா தேச விடுதலைக்காக பாடுபட்ட தியாகி, சிதம்பரனார் பற்றி பேசிய தவறு என்று தெரிவித்து ஆங்காங்கே கூட்டங்கள் நடைபெற்றது. பழனி அடிவாரம் பாளையம் தனியார் மண்டபத்தில் வெள்ளிக்கிழமை பழனி நகர ஒன்றிய வேளாளர் வெள்ளாளர் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு என்ற பெயரில் 13 சங்கங்களின் நிர்வாகிகள் ஒன்றிணைந்து ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். கூட்டத்தில் வ.உ.சிதம்பரனார் குறித்து அவதூறு பேசிய ராசாவை கண்டித்து விரைவில் பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பழனி வ.உ.சி பேருந்து நிலையம் அருகே சிதம்பரனாரின் முழு உருவ சிலை அமைக்க வேண்டும் என்றும் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் சரவண பொய்கை கந்தவிலாஸ் பாஸ்கரன், RVS Mahal Anandan, அரிசி ஆலை சுப்பிரமணியன், ஆடலூர் ராமமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த ஆலோசனை கூட்டமா மாத்தணும். இதை நான் கைதாகுங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சிருந்தா நாங்க அந்த விஷயத்தை செயல்படுத்திருக்கலாம். யாரையுமே நாங்க ரோட்ல நிப்பாட்டி எல்லாம் கை
பாசமிகு அண்ணன் ஜெயம் சந்திரசேகரன் அவர்கள் அவருடைய ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாலை வணக்கம். அவசர ஆலோசனை ஆர்ப்பாட்டத்தை கூட்டிய தம்பி ரமேஷுக்கு நமது சமுதாயத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அது காரணம் என்ன? அவங்களுடைய சமுதாய ஒற்றுமை. ஏற்கனவே நம்ம வந்து ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத நீங்க வந்து எல்லாத்துக்கும் அதிகபட்சமா, ஏன்னா இன்னும் இதுக்கு முதல்ல நமக்கு சோசியல் மீடியா இல்லை, அதனால வந்து அவர் பெரிய ஒரு பிம்பமா வந்து எல்லாமே சித்தரிச்சிருந்திருக்காங்க. ஆனா நமது ஐயா சிதம்பரம் ஐயாவுடைய கால் தூசிக்கு கூட ஈடேறாத ஒரு ஜென்மம்.
பழனி நகர வெள்ளாளர் வேளாளர் கூட்டமைப்பின் அனைத்து சங்கங்களின் சார்பாக அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலோசனை கூட்டமானது நமது தேசத்தினுடைய விடுதலை போராட்ட வீரரும் செக்கிழுத்த செம்மல் சிதம்பரம் பிள்ளை அவர்களை தவறான வரலாற்று பதிவுகளை பதிவு செய்த நம் மாநிலங்களவை மக்களவை உறுப்பினர் ஆ ராசா அவர்களை கண்டித்து பழனி நகர சார்பாகவும் ஒன்றியம் சார்பாகவும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் சார்பாக அனைத்து சங்க நிர்வாகிகளையும் ஒன்றிணைத்து அவர்கள் அனைவரையும் ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக மதிப்புக்குரிய ராசா அவர்களை தண்டிக்கும்படி மாநிலங்கள் மற்றும் மக்களவையை கேட்டுக்கொண்டு அவர் சிதம்பரனார் அவர்களை தவறாக பேசியதற்கு கண்டனம் தெரிவித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தினை நடைபெற உள்ளது. எனவே அனைவரும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு உணர்வோடு கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக நடைபெற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.